அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு ஒரு பேரதிர்ச்சியான செய்தி வெளியாயிருக்கு. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம் என்சிஇஆர்டி பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய மதிப்பீட்டு மாதிரியை முன்மொழிந்துள்ளது. இதில் ஒன்பதாம் வகுப்பு முதல் பதினோராம் வகுப்பு வரையிலான மதிப்பெண்களையும் பனிரெண்டாம் வகுப்பு இறுதி முடிவுகளுடன் இணைக்க பரிந்துரைத்துள்ளது. மேலும் இதில் தொழில் மற்றும் திறன் அடிப்படையிலான பயிற்சிக்கு அதிக முக்கியத்துவமும் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒன்பதாம் வகுப்பு இறுதி மதிப்பெண்களில் பதினைந்து சதவீதமும், பத்தாம் வகுப்பிலிருந்து இருபது சதவீதமும், பதினோராம் வகுப்பிலிருந்து இருபத்தைந்து சதவீதம் மற்றும் மீதமுள்ள நாற்பது சதவீதம் பனிரெண்டாம் வகுப்பிலிருந்து கணக்கிடப்படும். என்சிஇஆர்டியின் முன்மொழிவின்படி ஒன்பதாம் வகுப்பு முதல் ஒரு மாணவரின் செயல்திறன் அவர்களின் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகளின் காரணியாக இருக்கும். ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கல்வி அமைச்சகத்திடம் என்சிஇஆர்டி அமைத்த ஒழுங்குமுறை மையமான பரக் சமர்ப்பித்த இந்த அறிக்கை இந்தியாவில் உள்ள அனைத்து கல்வி வாரியங்களிலும் தரப்பட்டுள்ள மதிப்பீட்டு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு மதிப்பெண்களுடன் ஒன்பது, பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு இறுதித் தேர்வு மதிப்பெண்களையும் சேர்க்க வேண்டும் என்று மத்திய கல்வி அமைச்சகத்துக்கு தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி கவுன்சில் பரிந்துரை செய்துள்ளது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.